இந்தியாவிலேயே ரிசர்வேஷன் வரதுக்கு முன்னாடி பட்டியல் இனத்திலே முதல் எம்பி யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம S.G. Murugan ஐயா அவர்கள் தாங்க. இப்படி என்ன நல்லது பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்டூர் ஒன்றியத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 58 பள்ளிகளை திறந்திருக்காரு. நாகப்பட்டினத்தில் இயங்காமல் இருந்த துறைமுகத்தை ஐயா இயங்க வச்சிருக்காரு. முத்துப்பேட்டையிலேருந்து மன்னார்குடிக்கு இப்போதைக்கு நிம்மதியாக நம்ம போயிட்டு இருக்கோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஐயா தாங்க. அப்படி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நடைபாதையாக இருந்த ரோடை இவங்க தான் அகலப்படுத்தி போக்குவரத்து பாதையாக மாற்றினது. இதில் என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போதைக்கு அரசாங்கத்தில் நிதி பற்றாக்குறையாக இருந்திருக்கு. எல்லாரும் நினச்சாங்க ஐயா கை விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் இல்லை. ஐயா திறமையாக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 48 கிராமத்தை சேர்த்து இவங்களா ஒன்றிணைத்து இவங்களே ரோடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் போடுறது எவ்வளோ நாள் ஆயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரே நாளில் ஐயா முடிச்சு கொடுத்துருக்காருங்க. இது மாதிரி இந்தியா ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா யாருமே பண்ணது கிடையாது. ஐயா தாங்க முதல் ஆள். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 543 எம்பி அப்போதைக்கு இருந்திருக்காங்க. அதில் ஓலக்குடிசையில இருந்து வந்த ஒரே ஆள் நம்ம S.G. Murugan ஐயா மட்டும்தாங்க. இந்தியாவிலே கம்யூனிசத்தை திரும்பி பார்க்க வச்சது சித்தமல்லியில் பிறந்த S.G. Murugan ஐயா தாங்க. ஏன்னா படுகொலை செஞ்சுருக்காங்க. சாதாரண இது இல்லை, 25 குத்து நெஞ்சில் வாங்கியிருக்காங்க. இந்த படுகொலைக்கான காரணம் என்னன்னு எனக்கு இப்போதைக்கு தெரியல. உங்களுக்கு யாரும் தெரிஞ்சுன்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.